நாங்கள் வந்து எங்களோட கார்டனில் உள்ள புல்லெல்லாம் வெட்ட போகிறோம். நல்ல புல் முளைச்சிட்டு சரியான மழை. இன்றைக்கு தான் கொஞ்சம் சூரியன் எட்டி பார்க்குறாரு. சுவிட்சர்லாண்டில் வந்து சரியான மழை. ஒரு பூனை ஒன்று வந்திருக்கு. இங்கே பாருங்க, எங்களோட வீடு தோட்டத்தில் வந்து பூனை ஒன்று ஓடுறாரு. இந்த புல்லெல்லாம் இன்றைக்கு வெட்ட போகிறோம். நாங்கள் இப்போ எங்களோட புல் வெட்டுற மிஷினுக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா மண்ணெண்ணெய் விட போகிறோம். இது ஃபுல்லாக மண்ணெண்ணெய் இருக்குது. இதுதான் எங்களோட மிஷின். இதான் ஃபுல்லாக விட்டுட்டு மண்ணெண்ணெய். இப்போ நாங்கள் மிஷினை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் வந்து புல் வெட்ட போகிறோம். இதுதான் புல் வெட்டுற மிஷின் வந்து இப்போ வந்து மண்ணெண்ணெய் விட்டு தான் இந்த மிஷினை இயக்கணும். மண்ணெண்ணெய் விட்டாச்சு. இப்போ வந்து இயக்கான கொஞ்சம் முட்டை குடிக்கணும். எனக்கு முட்டை குடி காட்டிலும் கொஞ்சம் தைரியம் இருக்கிறதால என்றாலும் தைரியத்தை காடை வரும் வரும் வரும். முடியல சாமி. இந்த கம்பியை இப்படி அமர்த்தி வச்சுக்கொண்டு தான் இது ஸ்டார்ட் பண்றது. இப்படி இப்படி செய்ய ஸ்டார்ட்.
கொஞ்சம் முட்டிட்டுது இந்த மிஷினுக்குள்ள. இந்த மிஷினை வந்து புல் எடுத்து அந்த பேக்கில் போட்டுட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு 10 முட்டை குடிக்கணும். 10 முட்டை குடிக்க இயலாது. இப்படி ஃபுல்லாகிட்டு ஃபுல்லாயினா வெட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால இப்போ ஃபுல்லாக ஃபுல்லாக அந்த புல்லுண்ட வாசம் அப்படியே இயற்கை வாசமாக இருக்கும். நல்ல வாசம் அடிக்கும். புல்லில் ஒரு வாசம் இருக்குது தெரியுமா? அந்த வாசம். இப்போ இந்த வெட்டின இதை வந்து இதுக்குள்ள போட்டோம். இதை கொண்டே அந்த புல்லு எறிகிற இடத்துல எங்களோட வீட்டு ஓனர் வந்து எறிவார். கொஞ்ச நேரத்துல எனக்கு மூச்சு வாங்கிட்டேன். அவ்வளோத்துக்கு தைரியம் வேணும் இந்த புல்லு வெட்டுறதுக்கு. எனக்கு பேக் ஆன. டன். ரெண்டாவது ரிப் டன் ஆயிட்டுது. இப்போ மூன்றாவது ரிப்.
அந்த வீட்டில் குளவி வளைக்கினா எங்கட வீட்டை புல்லு பிடிங்கினா புல்லை வெட்ட வலிக்கிட்டோம்னா குளவி எங்களை வந்து குத்த வலிக்கிட்டு என்ன அவ இந்த குட்டி குட்டி பூவெல்லாதே நாங்கள் வெட்டி விடுற மாட்டோம் கோவத்தில் என்னைய வந்து குத்திட்டு என்னைய வந்து குத்துட்டு அங்கே வந்து காட்டுங்க தேன் குளவி. இப்போ அதுக்குள்ளே போனோன்னா வந்து குத்த வந்துடும். ஆமாடி, இந்த இருக்க குளவி அவ எங்கட பக்கத்து வீட்டுல வந்து தான் தேன் எடுக்கிறவ தான் வேலை அவைக்கு. இந்த தலையெல்லாம் குழம்புற அளவுக்கு குத்திட்டு. இப்போ நாங்கள் புல்லு வெட்டி முடிச்சிட்டோம். எனக்கு ரொம்ப களைப்பாக வந்துடுது. என்னடா இது கொஞ்சம் எனர்ஜி வேணும். இப்போ வந்து இந்த காணி ஃபுல்லாக இந்த வீட்டுக்கு முன்னால் இருக்க காணி ஃபுல்லாக புல்லெல்லாம் வெட்டிட்டேன். இப்போ வந்து இந்த சைட்டால் வந்து இன்னொரு குட்டி மிஷினுக்கு சார்ஜ் போட்டிருக்கேன். அந்த குட்டி இதால் வந்து ஒரு கத்திரிக்கோல் மாதிரி அதால் வந்து சைட் அந்த நிறைய புல்லாக பெரிய புல்லாக இருக்கிறத வெட்டி முடிச்சிடுவேன். அடுத்தது வந்து இந்த புல்லை வந்து புல்லு வெட்டி மூச்சு வாங்குது எனக்கு. களைச்சி போனேன் நான், களைச்சி போனேன். ரொம்ப பெரிய வேலை தான் இது. ரெண்டாலும் செஞ்சே ஆகணும். செஞ்சு முடிச்சாச்சு. இயற்கை மகளின் தாய் தான் அவ. அவ தாய், நான் மகள், இயற்கை மகள். அதுதான் என்னோட யூடியூப் சேனலுக்கு இயற்கை மகள் என்று பேர் வச்சிருக்கிறேன். இப்போ வந்து புல்லை எடுத்துட்டு திருப்பி ஒரு கஷ்டம் கட்டில மிஷினால் வெட்டி முடிச்சிட்டோம். ஆனால் மிஷினை கொண்டு வந்து இந்த சைட் சிவர்களுக்குள்ள வெட்டி ஏதாவது பண்ணி இப்படி ஒன்று நாங்கள் வேண்டி வச்சிருக்கிறோம். இந்த இதால் இப்படி வெட்ட போகிறோம். இப்படி எடுத்துட்டு ஆனால் கை சரியான கவனமாக இருக்கணும். கை வெட்டிச்சுட்டு அவ்வளவுதான். ஆனால் வந்து நாங்கள் வந்து புல்லை மட்டும் பிடிச்சி வெட்டுறோம். ஆனால் சரியான அவதானமாக இதை வெட்டணும்.
இதுதான் சுவிட்சர்லாந்து வாழ்க்கை. சம்மர் டைமில் புல்லு வெட்டணும், விண்டர் டைமில் ஸ்னோ அள்ளணும். இவ்வளவுதான் சுவிஸ் வாழ்க்கை. அதோட வேலைக்கு கட்டாயம் போகணும், அவ்வளவுதான். ஓகே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை. நன்றி, வணக்கம். Bye friends.